இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
ஸ்கூல் டீச்சரின் மர்ம கொலை நாலு வருஷமா தடயமே இல்ல. திக்கித் திணறிய லோக்கல் போலீஸ். சீனில் வந்த சிபிசிஐடி அதிகாரிகள். வெளியான மணல்மேடு மர்மம். Mayiladuthurai அருகே நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு வீட்டில் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டு கிடந்த ஓய்வு பெற்ற ஆசிரியை கொலை வழக்கில் திடுக்கிடும் திடீர் திருப்பம் வெளியாகியுள்ளது. Mayiladuthurai மாவட்டம் மணல்மேடு நடுத்திட்டு மெயின் ரோடு பகுதியைச் சேர்ந்தவர் சண்முகம். இவரது மனைவி ஜானகி. எழுபது வயதான இவர் மணல்மேடு அரசு பள்ளியில் பணியாற்றி ஓய்வு பெற்றிருந்தார். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வீட்டில் இரத்த காயங்களுடன் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டு கிடந்தார். மேலும் அவர் அணிந்திருந்த எட்டு சவரன் தங்கச்சங்கிலியும் அறுக்கப்பட்டு இருந்தது. இது குறித்து ஜானகியின் மூத்த மகனும் பூம்புகார் அரசு மருத்துவமனையில் சித்த மருத்துவராக பணியாற்றிய பாரிராஜன் என்பவர் புகார் கொடுத்தார். இதனையடுத்து மணல்மேடு போலீசார் வழக்கு பதிவு செய்து நகைக்காக கொலை செய்யப்பட்டாரா என்ற கோணத்தில் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்த விசாரணையில் திருப்தி இல்லாத ஜானகியின் இரண்டாவது மகன் பாரதிதாசன் சென்னை உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் ஒன்றை செய்திருந்தார். அதில் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியரின் மர்ம கொலை வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்ற வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். இதைத் தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நீதிமன்றம் இந்த வழக்கை நாகை சிபிசிஐடி போலீசாருக்கு மாற்றி உத்தரவிட்டது. இதனை அடுத்து சிபிசிஐடி துணை கண்காணிப்பாளர் கல்பனாதாத் தலைமையிலான போலீசார் தீவிர விசாரணையை மேற்கொண்டனர். அதில் திடீர் திருப்பமாக பல மர்ம முடிச்சுகள் அவிழ்ந்தது. புகார் கொடுத்த மூத்த மகனான அரசு சித்த மருத்துவர் பாரிராஜனே குடும்ப தகராறில் தாயை கட்டையால் அடித்து கொலை செய்தது தெரிய வந்தது. மேலும் போலீசாருக்கு சந்தேகம் வராமல் இருக்க ஜானகியின் தங்கச் சங்கிலியை கழற்றி சென்றதும் விசாரணையில் தெரிய வந்தது. இந்த கொலை சம்பவத்தில் பெற்ற மகனே புகார் கொடுத்ததாலும் சந்தேகம் வராத வகையில் மிகவும் நேர்த்தியாக மகன் பாரிராஜன் நடந்து கொண்டதாலும் கொலையாளியை பிடிப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் பாரிராஜன் சில நேரங்களில் சந்தேகம் ஏற்படும் வகையில் நடந்து கொண்டதை கண்டுபிடித்த சிபிசிஐடி போலீசார் அவரிடம் கிடுக்குப்பிடி விசாரணை செய்தனர். இதில் தாயை கொலை செய்ததை டாக்டர் பாரிராஜன் ஒப்புக்கொண்டார் என சிபிசிஐடி போலீசார் தெரிவித்தனர். இதனை அடுத்து தாயை கொன்று நாடகமாடிய அரசு சித்த மருத்துவர் பாரிராஜனை நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு கைது செய்து சிறையில் அடைத்தது போலீஸ். பெற்ற தாயை கொன்றுவிட்டு நாடகமாடிய மகனை நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு போலீசார் கைது செய்துள்ள சம்பவம் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.